நீ ஓடப் போறே இருப்பா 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 ஒண்ணா பழ இருப்பா இருங்க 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 நல்லா இருக்கு

கடந்த ஏழாம் தேதி என்று உயர் நீதிமன்ற வாசலில் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் உயர் நீதிமன்றத்துக்கு எதிர்ப்பு ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் தனது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய வாகனம் ஓடிவிட்டது அது குறித்து போய் என் வாகனத்தை ஏன் எடுத்தீர்கள் என்று கேட்டபோது பெரிய தலைவராக இருக்கிறாரே என்று அவரும் ஒருங்கி இருக்கார் ஆனால் அவருடன் வந்த குண்டர்கள் அவரை சரமாரியாக தாக்கி தாக்கியோடு மட்டும் அவர் உயிர் பாதுகாப்புக்காக எங்களுடைய மன்றமான பார் கவுன்சில் ஓடும் போது அங்கேயும் விரட்டி சென்று பார் கவுன்சிலையும் அடித்து உடைத்து அவரை குடூரமாக தாக்கி அவர் தற்போது மருத்துவமனையில் உள்ளார் ஆனால் இதுவரை காவல்துறை எந்த விதமான வழக்கும் பதியவில்லை அது சம்பந்தமான சிசிடிவி புட்டேஜையும்

என்ன? இதுல அடிப்பட்டவருக்கு எந்த விதமான நிவாரணம் இல்லை

நாங்கள் இங்கே உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் அவர்கள் ஒரு வந்திருந்தார் மீது வீசி வீசிவிட்டார்கள் என்று சொல்லி அதற்கு ஆலோசப்பட்டவர் சக தமிழ் சமூகத்தின் ஒரு வழக்கறிஞரை சக நண்பரை சக வழக்கறிஞர் என்று கூட பாராமல் அவர் காலத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதே அவர் தமிழ் முன்னே இப்படி ஒரு நடைபெறுகிறது அடுத்து தாக்குகிறார்கள் எதிர்ப்பு கேள்வி கேட்கவே முடியாது இப்படிப்பட்டது போல அதை அப்டேட் செய்தது அடிப்பேன் என்று சொல்வது ஒரு தலைவராக இந்தியாவினுடைய மக்கள் பிரதிநிதி ஒரு தொகுதிக்கு மட்டும் அவர் எம்பி நம்ம எடுத்துக்க முடியாது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய

ஊழல் நடவடிக்கை பார்க்க எடுத்ததாக அதையே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் பார் கவுன்சில் நம்பரா இருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சு பேர் பல பேர் மேல குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லி பார் கவுன்சில் நடவடிக்கை உட்காந்து தனிமை கிடையாது அவங்க ரிமூவ் பண்ணி உத்தரவு போட்டிருக்கு எத்தனை பேர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காங்க இவங்க எல்லாம் உட்காந்து இருக்கும் போது ராஜீவ்காந்தி குற்றத்தோட்ட இருக்கு இருக்காங்க சத்தன் மண்ணுங்க அந்த சத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த அது ரேட் பண்ணாச்சு இப்ப அவரு வழக்கம் பேரு ஒரு பயத்திரத்தையா இருக்கிறது ஏன் பயத்திரத்தை விட மனிதன் ஒரு தண்ணியை இங்க வந்து ஒரு பத்து ரோட்ல போறவங்க கேட்க மாட்டாங்க அந்த வகையில அடுத்த சும்மா பார்த்தாலே பேர் போகணும் சொல்லக்கூடிய அடிச்சு பேர் அடிக்கிறீங்க

இருந்து இறங்கி அவங்க அவங்களுடைய கட்சிக்காரத்தை காக்கும்போது அவரை என்ன பண்ணணும் வெளியில வந்து என்ன பண்ண அவங்களெல்லாம் தடுப்பு எப்ப சாரிப்பா நீ சொல்லி சொல்லியிருந்தாருன்னா அவர் நல்ல ஒரு தலைவர்ன்றது இந்த இடத்துல நிரூபணம் ஆயிருக்கும் ஆனா இப்படி ஒரு அவர் வந்து தொடர்ந்து இந்த வன்முறையை தோன்றாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடித்தளமே இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தான் ஒரச்சா அடிப்ப அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு சர்வாதிகாரத்தினுடைய தன்மை இல்லையா ஒரு தலைவர்ன்றவருக்கு ஒரு பண்பு இருக்கணும் அந்த பண்புல அவர் என்ன பண்ணிருக்கா இங்க பேச முடியல கூட பரவாயில்ல ஒரு தனியா வந்து மன்னிப்பு கேட்டு இல்லைங்க தவறுதெல்லாம் நடந்துருச்சு அந்த அந்த தம்பிக்கு வந்து என்னோட மனமார்ந்த நான் வந்து மன்னிப்பு சிறப்பான கேட்டுக்கிறேன் நான் அதை ரொம்ப வரும்புகிறேன்னு சொல்லி ஒரு பதில் போட்டிருந்தா கூட அவர் மேல இருந்த ஒரு நல்ல ஒரு எண்ணம் வந்திருக்கும் ஆனா முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு ஆணவம்னு தெரியல அதனால அடிப்பட்டவருக்கு உண்டான நீதியும் அவருக்கு மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்ன்றத இந்த நேரத்துல ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் சாபாவும் கேட்டுக்கொள்கிற அதே போல பார் கவுன்சில் எல்லா யூனியனுக்கும் ஒரு ஒரு தொழில்ல எல்லா இடத்துலயுமே வந்து அவங்க அவங்களுடைய தொழிற்சார்ந்தவர்களுக்கு ஒரு யூனியன் இருக்கு ஒரு பாதுகாப்புன்னு இருக்கு இங்க வந்து தொடர்ந்து குறைய காலங்களாகவே வழக்கறிஞர்களோட பாதுகாப்புக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் நாங்க மத்தவங்களுக்காக நின்று போராடுற இடத்துல எங்க உயிருக்காகவே நாங்க போராட வேண்டிய ஒரு நிலைமை இது வந்து ஒரு வெட்க கேடு உண்மைக்கும் ஒரு மசோதா ஒரு புது பாஸ் ஆகி அந்த மசோதாவை ஏன் இந்த அரசு வந்து இன்னும் அமல்படுத்தாம இருக்குங்கிறது ஒரு தான் இருக்கு அப்போ தொடர்ந்து நாங்க வந்து யாருக்காக நிக்கிறோம் ஒரு மா எங்களுக்கே உயிர் பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது நாங்க என்னென்னு செயல்பட முடியும் அதனால கண்டிப்பா வந்து இந்த நேரத்துல அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டும் இமீடியட்டா கொண்டு வரணும் ராஜஸ்தான்ல கொண்டு வந்தாச்சு ஏன் ஆந்திர பிரதேச ஏன் இந்திய மட்டும் தமிழ்நாடுல ஏன் அதை தரையை மறுக்கிறீங்க அதனால இமீடியட்டா இதுக்கு ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு வழங்கணும் தொடர்ந்து பார் கவுன்சிலும் வந்து இப்போ இப்படி இல்லாத சமயத்துல பார் கவுன்சில் இருக்க மெம்பரை நாங்க எதுக்கு சூஸ் பண்றோம் வழக்கறிஞர்களுக்கு ஏதாவது ஒண்ணா அவங்க வந்து நிக்காங்கட்டுதான் நீங்க இமிடியட்டா எல்லாத்துக்குமே ஒண்ணுமே நிக்கல அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நாங்க ஓட்டு போட்டு நாங்க என்ன செய்ய போறோம் கண்டிப்பா வந்து இனி வந்து நிக்கிறாங்க வழக்கறிஞர்களுக்கு நிற்பாங்க அப்படிங்க ஒரு நம்பிக்கை இருந்தா மட்டும் நாங்க ஓட்டு போடுவோம் இல்லைன்னா யாருக்கும் இங்க வந்து நாங்க வந்து ஓட்டு போட்டு எங்க பிரதிநிதியா வந்து நிக்க வரவங்கதான் நீங்க ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் ஒரு இருபத்தஞ்சு பேர் நீங்க மெம்பரா புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடுக்கு நிக்கிறீங்க அப்படின்னா வழக்கறிஞர்களோட பாதுகாப்புன்றது ஒரு முக்கியம்ன்றது ஏன் உங்களுக்கு எல்லாம் தெரியல இனிமேட்டா நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க அது அதுல என்ன யாருக்கு எங்களுக்கு பாதிப்பு தானே வருது அதனால இந்த நேரத்துல கண்டிப்பா இத வந்து ஒரு ஒரு போர்ஸ்ட்டா எடுத்து இத கண்டிப்பா செய்யணும்ன்றதே இந்த நேரத்துல எல்லா வழக்கறதுக்கு சார்பாகவும் ஒரு மக்கள் பிரதிநிதின்றதுல ஒரு எல்லா வெளிச்சத்துக்கும் ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வர உண்மையை கொண்டு வரவங்க மீடியா தான் அவங்க வாரியே பார்த்தனா அப்ப உண்மை எங்க வரும் யாரதான் நீங்க வந்து உண்மையை பேச வைப்பீங்க யார்தான் உண்மையை பேசுறது இங்க எந்த கருத்து சுதந்திரம் பேச்சு சுதந்திரம்ன்றீங்க உண்மையை உண்மையா சொல்றதுக்கு கூட இந்த சுதந்திரம் கிடையாது அதனால இது வந்து சர்வாதிகாரம் நடக்காம மக்கள் ஆட்சி நடக்கணும்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிட்டேன்

உண்டர்களை ஏழு விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி இருந்தது ஆகையால் அருமைக்குரிய சகோதரர் திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அழகறிஞர் அதை தாக்கிய குண்டாவின் மீது ஆக்சி எடுக்க சொல்லி அவரே சொல்லணும் அவர் வந்து வருகிறோம் ஒரு மன்னிப்பு கேட்கணும் வழக்கறிஞர் அதுவும் பவர் கவுன்சில் வாசல நடந்த சம்பவத்துக்கு பவர் கவுன்சில் ஆக்சி எடுக்கிறவங்க ரெண்டாவது பப்ளிக் நடந்திருக்கு இந்த போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு போலீஸ் ஏவல் துறையா அது காவல்துறையா தெரியல ஆகையால் அந்த காவல்துறை ஏவல் துறை ஆகாமல் அது உடனடியாக இன்று இப்பொழுது அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யணும் அதே நேரத்தில் அருமை நண்பர் பாராளுமன்ற உறுப்பினர் என் அன்புக்குரிய சகோதரர் திரு திருமாவளவன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் வழக்கறிஞரை காட்டி அவருடைய ஆட்கள் எவ்வளவு சட்டம் ஏற்கனவே சரிபோட்டாடியா ஆனா எழுதியா தெரியல எப்படி வந்து அறி அதை வரைக்கும் எப்படி பாக்கலாம் அவரையால் இதுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் மூத்த சகோதரர் அவர் அந்த மூத்த சகோரர் தம்பிய தாக்க நான் மன்னிச்சிக்கிறேன் வந்துக்கிறேன் தயை செஞ்சு இந்த மாதிரி சம்பவம் நீ நடக்காது என்று உருங்கிக்க வேண்டும் என்ன பாக்ஸோ நடக்கிறாரோ எனக்கு தெரிய விஷயம் நாட்டியவராக்கறிஞர் வழக்கறிஞர் என்று தெரிய வந்தான் வழக்கறிஞர் என்று தெரிய வந்தால் தாக்கியவாரு